போல விசாலமான கண்களை உடைய அம்பை இவ்வாறு அஸ்தினாபுரத்திலிருந்து சால்வனிடமும் சால்வனிடமிருந்து அஸ்தினாபுரத்திற்கும் பல தடவைகள் அலைந்து அலைந்து கண்ணீர் சொரிந்தாள். 6 வருடங்கள் சென்றன. அம்பை இதயம் துடித்து துடித்து ஒருவித கதியும் காணாமல் வாடினாள். அவளுக்கு பீஷ்மர் மேல் தாங்க முடியாத கோபம் மேலிட்டது. பல ராஜாக்களிடம் போய் முறையிட்டாள். தனக்கு நேர்ந்த அவமானத்திற்காக பீஷ்மரை எதிர்த்து கொல்லும்படி ஒவ்வொரு அரசனையும் வேண்டிக் கொண்டாள். பீஷ்மர் என்றால் எல்லோருக்கும் பயம். யாரும் கேட்கவில்லை. பிறகு சண்முக பெருமானை குறித்து கடும் தவம் செய்தாள். முருகன் பிரசன்னமாகி அம்பைக்கு ஒரு மாலை தந்தான். இந்த மாலையை எவன் தரித்து கொள்கிறானோ அவன் பீஷ்மருக்கு சத்ரு ஆவான் என்று ஆறுமுகம் அம்பைக்கு ஒரு வாடாத தாமரை புஷ்ப மாலையை கொடுத்தான். அம்பை அந்த மாலையை பெற்றுக்கொண்டு தன் எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ள ஒவ்வொரு க்ஷத்திரியனிடமும் சென்றாள். ஆறுமுக கடவுள் தந்த இந்த மாலையை பெற்றுக்கொண்டு பீஷ்மரை கொல் என்று பலரையும் கேட்டு பார்த்தாள். பீஷ்மருடைய விரோதத்தை சம்பாதித்து கொள்ள யாருக்கும் தைரியம் வரவில்லை. கடைசியாக துருபதராஜனிடம் போய் அவனும் மறுத்துவிட்ட பின் அவனுடைய அரண்மனை வாயிலில் மாலையை தொங்கவிட்டு விட்டு வனம் சென்றாள். பிறகு சில தபோவனர்களிடம் போய் தனக்கு நேர்ந்த அவமானத்தை சொல்லி முறையிட்டாள். நீ பரசுராமரிடம் போய் கேட்டுக்கொள், அவர் உனக்கு வேண்டியதை செய்வார் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள். அப்படியே செய்தாள். பரசுராமர் அம்பையின் கதையை கேட்டு கருணை கொண்டு, குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும்? சால்வனிடம் சொல்லி உன்னை விவாகம் பண்ணிக்கொள்ள சொல்ல வேண்டுமா? அது என்னால் முடியும் என்றார். அம்பை, வேண்டாம், பீஷ்மருடன் நீர் யுத்தம் செய்து அவரை கொல்ல வேண்டும். எனக்கு விவாகம் வேண்டாம். பீஷ்மருடைய மரணமே நான் கோரும் வரம் என்றாள். சத்திரிய சத்ருவான பரசுராமர் பீஷ்மருடன் போருக்கு சென்றார். யுத்தம் நடந்தது. பீஷ்மரும் பரசுராமரும் சமமான வீரர்கள், சமமான ஜிதேந்திரியர்கள். யுத்தம் பல நாட்கள் நடந்தது. முடிவில் பரசுராமர் தோல்வி அடைந்தேன் என்று ஒப்புக்கொண்டு அம்பையை பார்த்து, அம்மணி, என்னால் ஆனதை நான் செய்தேன். நீ பீஷ்மரை சரணடைய வேண்டியதுதான் என்றார். அம்பைக்கு கோபமும் துயரமும் தாங்க முடியவில்லை. இமயமலைக்கு சென்று பரமேஸ்வரனை குறித்து கடும் தவம் புரிந்தாள். பரமசிவன் அவளுக்கு பிரசன்னமாகி, நீ இன்னொரு பிறப்பு அடைவாய், உன்னால் பீஷ்மர் மரணம் அடைவார் என்று வரம் தந்தார். கால தாமதமின்றி உடனே மறுபிறப்பு அடைந்து தன் எண்ணம் நிறைவேற வேண்டும் என்பது அம்பையின் ஆசை. சிதையை அடுக்கி அதற்கு நெருப்பு மூட்டி தீயுடன் தீ கலப்பது போல கோபத்தினால் ஜொலித்த அம்பை அதில் குதித்து மாண்டாள். பரமசிவனார் வரத்தின்படி அம்பை துருபதராஜனுக்கு மகளாக பிறந்தாள். பிறந்த சில ஆண்டுகளுக்கு பின் அரண்மனை வாயிலில்